அனைவருக்கும் வணக்கம். நாம் போகமாமுனிவர் அருளி செய்த சத்த காண்டத்திலே ஏழாம் காண்டத்திலே அமைந்த பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த பதிவு போகர் ஏழாயிரத்தின் இறுதிப்பதிவு. சித்தர் பெருமக்களை பொறுத்தவரையிலும் தாங்கள் சொல்ல வந்த கருத்துக்களை தங்களுடைய சந்ததிகள் வளம் பெறுவதற்காக எந்தவிதமான மறைப்பும் இல்லாமல் சொல்லிச் செல்வது வழக்கம். ஆனாலும் கூட இந்த நூலை சொல்லும்போது அதற்கு முன்பதாக பலவிதமான மாயாஜாலங்களை சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். உண்மையும் நேர்மையும் கொண்டிருக்கக்கூடியவர்கள், குறிக்கோளை மாத்திரமே மனத்திலே கொண்டிருக்கக்கூடியவர்கள் முத்தி மோட்சத்தை மாத்திரமே கருதி மற்றவற்றை தள்ளி சென்று விடுவார்கள். மனதிலே சலனத்தை கொண்டிருக்கக்கூடியவர்கள் ஆரம்பத்திலே சித்தர்கள் சொல்லி இருக்கக்கூடிய பல வகையான ஜாலங்களை கற்பதற்காக தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விடுவார்கள். இப்படி ஏன் சொல்லியிருக்க வேண்டும் சித்தர்கள் என்று பார்க்கும்போது சீடனை பரிசோதனை செய்து பார்த்து இவன் முத்தியை விரும்புகிறானா, ஜால வித்தைகளை விரும்புகிறானா என்பதை பொறுமையாக சோதித்து பார்க்கிறார்கள். உண்மையாக யோக வெற்றியை பெற வேண்டும் என்று கருதக்கூடிய மாணாக்கன் மற்ற எந்த விதமான சலனங்களுக்கும் ஆட்பட மாட்டான். நேராக யோக வெற்றிக்கான பயணத்தை மாத்திரமே தொடங்குவான். கொள்ளப்பா, எவரையும் நீ நம்ப வேண்டாம். கொற்றவனே கலியுகத்தில் அநியாயங்கள் தள்ளவே போகாது தரணி மீதில் சட்டமுடன் அநேகவித தெய்வம் என்பார். விள்ளவே விசுவாசம் பாவம் உண்டு வித்தகனே அநேகவித சாத்திரங்கள் உள்ளபடி கூறுவார் மாண்பரப்பா உத்தமனே மயங்காதே புத்திவானே. புத்தியாய் கலியுகத்தில் சிலது காலம் புகழுடனே தாம் இருந்து சமாதி கொள்வாய். சத்தியத்தை தவறாதே தம்பிரானே சதகோடி சூரியன் போல் ஞானம் கொள்ளு. வித்தகனே விற்பனனே விண்ணுள்ளோனே விட்டகுறை நேர்மட்டும் வையகத்தில் புத்தியாய் நெடுங்காலம் தாம் இருந்து புண்ணியனே சமாதி முகம் புகுவீர்தானே. என் மகனே புலிப்பாணி, நான் சொல்லக்கூடிய இந்த கருத்துக்களை எல்லாம் சரியாக கவனித்து அதை மனதிலே நிறுத்திக்கொள். இந்த கலியுகத்திலே அநியாயங்கள் ஏராளமாக நடக்கும். இந்த தரணி மீதிலே நடக்கக்கூடிய அநியாயங்களை பார்க்கும்போது நல்லவர்கள் நிச்சயமாக மனம் பொறுக்க மாட்டார்கள். அது மட்டுமல்லாது தங்களுடைய சுயநலத்திற்காக அநேகவித தெய்வங்கள் இருப்பதாக கற்பிதம் செய்து தெய்வங்களை கொண்டு பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களும் இருப்பார்கள். உண்மையிலே இவர்களுக்கு தெய்வ விசுவாசம் இருக்காது. ஆனால் தெய்வத்தின் பெயரை சொல்லி வயிறு வளர்க்கக்கூடிய வீணர்களாக இருப்பார்கள். அநேகவித சாஸ்திரங்களை சொல்லுவார்கள், அநேக விதமான தர்க்க சாஸ்திரங்களை எல்லாம் பேசுவார்கள். ஆனால் இவர்கள் நேர்மையற்றவர்கள். இவர்களுடைய எண்ணங்களிலே பாவம் இருக்கிறது. எனவே இப்படிப்பட்ட மனிதர்களை கண்டுபிடித்து அவர்களிடத்தில் நீ ஒதுங்கி இருக்க பழகுவாய்.
மயங்கி விடாதே, ஏமாந்து போய்விடாதே. இந்த கலியுகத்திலே சில காலம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. சில காலம் இந்த கலியுகத்திலே தங்கியிருந்து நான் சொல்லிய இந்த கருத்துக்கள் எல்லாம் சரியாக இருந்தனவா என்பதை சோதித்து பார்த்து முறையாக பக்குவமாக நல்லவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு ஞான கருத்துக்களை சொல்லிக் கொடுத்து இந்த உண்மையான ஞானம் என்பது விட்டு போய்விடாதபடியாக தக்கவர்களுக்கு உபதேசம் செய்துவிட்டு அதன் பிறகு நீயும் சமாதி கொள்வாய் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகமாமுனிவர் அறிவுரை சொல்கிறார். தானான புலிப்பாணி தகமையோனே தாக்கான என் தேவர் சொன்ன நீதி கோணான காலாங்கி வாக்கு போலே கொற்றவனே சமாதி முகம் செல்வேனப்பா. மானான மனோன்மணியால் கடாட்சத்தாலும் மகதேவர் காலாங்கி கிருபையாலும் பானான பாரெல்லோர் புண்ணியத்தால் பாலகனே சமாதி முகம் செல்வேன் தானே. செல்க என்றால் எந்தன் முறைப்பாடு போலே ஜெகதரத்தில் சில காலம் நீர் இருந்து புல்கவே வையகத்தை தான் மறந்து புகழான சமாதி முகம் மேவ நன்று. வில்கவே கலியுகத்தில் இருந்தும் என்ன, வெட்டகுறை இருந்தாலும் என்ன லாபம் அல்ல, அது நெடுநாளும் இருந்தாலும் தான் அப்பனே தேகமது மண்ணாய்ப்போமே. இந்த கலியுகத்திலே வாழக்கூடிய மனிதர்களுக்கு நீண்ட நெடிய காலம் வாழ்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அவர்களுடைய தேகம் மண்ணாய்த்தான் போகும். எப்படி பார்த்தாலும் உண்மையான யோக சாஸ்திரத்தினுடைய ஈடுபாட்டை கொண்டு குரு விசுவாசம் குறையாமல் இருக்கக்கூடிய விட்டகுறை உள்ளவர்களுக்கு மட்டுமே இந்த கலியுகத்திலே முத்தி மோட்சம் கிடைக்கும். மற்றவர்களுக்கு பரிசோதனைக்காக சிலவற்றை கற்க வேண்டும் என்று கருதி வருபவர்களுக்கு ஞானம் கிடைக்காது. மனோமணி தாயின் கடாட்சத்தை பெற்றிருக்க வேண்டும். நான் என்னுடைய குருவாக இருந்த காலாங்கிநாதர் சொல்லிக் கொடுத்த உண்மையான சாஸ்திரத்தை எல்லாம் சிரமேற்கொண்டு பயிற்சி செய்தேன். என்னைப் போலவே எனக்கு வாய்த்த சீடனாக இருக்கக்கூடிய நீயும் நான் சொன்னவற்றையெல்லாம் கேட்டு நல்ல புத்திமானாகவும் நல்ல ஞானியாகவும் திகழ்கிறாய். அது எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய சீடர்களைப் போல இனி வரக்கூடிய காலங்களிலே நல்லவர்களுக்கு நல்ல சீடர்கள் வாய்ப்பது என்பது நிச்சயம் கடினமான காரியம்தான். எனவே எச்சரிக்கையோடு இருந்து என்ன செய்தால் இந்த கலியுகத்தை நான் தப்பிப்பிழைக்க முடியும் என்பதை இனி வரக்கூடிய காலங்களிலே நம்முடைய சந்ததிகள் கவனத்திலே கொள்ள வேண்டும். இவற்றை பற்றியெல்லாம் அவர்களுக்கு நீ தெளிவாக எடுத்துச் சொல்லி அதன் பிறகு நீ சமாதி நிலைக்கு செல்வாய் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகமுனிவர் அறிவுரை சொல்கிறார். மண்ணான தேகம் அது இருந்தும் என்ன, மகிதளத்தில் நெடுங்காலம் வாழ்ந்தும் என்ன, வண்ணமுடன் கலியுகத்தில் அநியாயங்கள் வாகுடனே சதாகாலம் நடக்கும் பாரு. என்னமது கலியுகத்து மாந்தருக்கு எழிலான கோடிமுறை தத்துவங்கள் கண்ணவிந்த மாண்பரப்பா கலியுகத்தார் காசினியை மறப்பதுவும் மெத்த நன்றே. நன்றான காசினியை மறந்தமல்லோ நான் போகும் சமாதி முகம் தன்னைப் போலே குன்றான கலியுகத்தில் நீயும் அப்பா கொற்றவனே சமாதி முகம் செல்க நன்று. என்றைக்கும் வையகத்தின் வாழ்க்கையெல்லாம் எழிலுடனே மறப்பதுவும் மெத்த நன்று. தென்திசையில் கும்பமுனி சமாதி பக்கல் தேற்றமுடன் சமாதி முகம் கொள்வீர்தானே.
என் மகனே புலிப்பாணி, கும்பமுனி என்று அழைக்கப்பட்ட அகத்திய மாமுனிவர் சமாதி கொண்டிருக்கக்கூடிய தலத்திற்கு தென்பகுதியிலே சென்று அங்கே நீ சமாதி கொள்வாயாக என்று தன்னுடைய சீடருக்கு சமாதி செல்வதற்கான இடத்தையும் போகர் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்திலே நெடுங்காலம் வாழ்ந்திருந்து என்ன பயன்? இந்த கலியுகத்தில் நடக்கக்கூடிய அநியாயங்களை எல்லாம் பார்க்கும்போது நல்லவன் நிச்சயமான மன வெருட்சிக்கு ஆளாவான். வேதனைகள் அதிகமாகத்தான் செய்யும். எனவே இந்த கலியுகத்து மான்களை பற்றி கவலைப்படாமல் உன்னை காப்பாற்றிக் கொள்ளக்கூடிய காரியத்திலே நீ கண்ணாக இரு. கண்ணவிந்த மான்களாக இந்த கலியுகத்திலே மனிதர்கள் இருப்பார்கள். கலியுகத்து மக்களை பற்றி சிந்திக்காதே. இந்த காசினியை பற்றி மறந்துவிடு. இந்த உலக மக்களை பற்றியோ அவர்களுக்கான விடயங்களை பற்றியோ நீ எந்தளவும் கவலை கொண்டு விடாதே. உன்னை பற்றி மட்டும் சரியாக பார்த்து கொண்டு நீ யோக சாதனத்திலே வெற்றி கொள்வதிலே குறியாக இரு. சுயநலக்காரன் என்று மற்றவர்கள் சொல்வார்கள், அதை பற்றி நீ கருதி கொள்ளாதே. எந்த ஒரு முகாந்தரத்தை கொண்டும் இந்த கலியுகத்து மனிதர்களை நீ நம்பிவிடாதே. நல்லவர்கள் தானா என்பதை பல வகையான பரிசோதனைகளை செய்து பார்த்து தக்கவருக்கு மட்டுமே நீ ஞானத்தை காட்டிக் கொடு. தக்கவர் அல்லாதவர்களுக்கு ஞானத்தை காட்டிக் கொடுக்காதே என்று எச்சரிக்கை செய்கிறார் போகமாமுனிவர். இந்த கலியுக அமைப்பிலே நாம் பார்க்கும்போது இது உண்மை என்றே கருத வேண்டியிருக்கிறது. நிச்சயமாக சித்தர் பெருமக்கள் சொல்லியதைப் போல மக்கள் மாக்களாக மாறியிருக்கிறார்கள். உண்மை நேர்மை என்பது இல்லாமல் போய்விட்டது. நல்லவன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அந்த நல்லவனையும் நாசம் செய்துவிடக்கூடிய அளவிற்கு குரூரமான குணம் கொண்டவர்கள் தந்திரங்கள் செய்து துன்பத்தை கொடுக்கிறார்கள். எனவே இந்த கலியுகத்திலே நாம் நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த உலக மனிதர்களை பற்றியதான சிந்தனைகளை எல்லாம் முற்று முதலாக துறந்துவிட வேண்டும் என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லிய கருத்து புலிப்பாணி சித்தருக்கு மட்டுமல்ல, நமக்கும் அது பொருந்தும். இந்த உலகத்தை பற்றியதான சிந்தனையை மறந்துவிட வேண்டும். சித்தர்கள் என்றால் அவர்கள் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய, தவம் செய்து இயற்றி வைத்திருக்கக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் ஆசீர்வாதம் என்கிற பெயரிலே அற்ப மனம் கொண்ட மனிதர்களுக்கு தந்துவிட வேண்டும் என்று இங்கு இருக்கக்கூடிய மனிதர்கள் கருதுகிறார்கள். ஏதோ சித்தர்கள் இவர்களுக்கு வரம் கொடுப்பதற்காகவே காத்திருப்பதைப் போல எண்ணியும் கொள்கிறார்கள். இங்கே போகருடைய வார்த்தைகளை கொண்டு பார்க்கும்போது கலியுகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு இரக்கப்படாதே என்று புலிப்பாணி சித்தருக்கு போகர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை பார்க்கும்போது எச்சரிக்கையாக இருந்து நம்மை காத்துக்கொள்வது நல்லது, இதிலே சுயநலம் என்று ஏதும் இல்லை என்பதை உறுதியாக நாம் நம்ப வேண்டியிருக்கிறது. பண்பான லோக அதிசயங்கள் எல்லாம் பாருலகில் நாதாக்கள் மறைத்ததாலே நண்பான மாண்பர்களும் பிழைக்கவேதான் நலமான புலிப்பாணி ஜாலனுக்கு தென்னமுடன் இதிகாச வித்தையெல்லாம் தீர்க்கமுடன் சத்த சாகரத்தைப் போலே உண்மையாம் போகர் ஏழாயிரம்தான் ஓமையுடன் பாடி வைத்தேன் காண்டம் பாரே. பாரேதான் மகத்துவங்கள் வெளியாச் சென்று பண்புள்ள நாதாக்கள் நீங்கள் எல்லாம் வேறேதான் கோபமது கொள்ளாமல் தான் வேட்கமுடன் எந்தன் மேல் கிருபை வைத்து சீரேதான் சிறுபாலன் என்னையும் தான் சிறப்புடனே மனது வந்து அஞ்சலித்து நேரேதான் என் மீதில் சினங்கொள்ளாமல் நேர்மையுடன் கொண்டடைத்தால் பாரமாமே.
சித்தர்களை வேண்டுகிறார் போகமாமுனிவர். நான் சமாதிக்கு செல்லப் போகிறேன். நான் அறிந்து வைத்திருந்த அனைத்து கருத்துக்களையும் என்னுடைய மைந்தனாகிய புலிப்பாணி சித்தருக்கு சொல்லியிருக்கிறேன். நல்லவர்களுக்கு இந்த நூலை கொடு என்றும் நான் அறிவுரை சொல்லியிருக்கிறேன். பலவிதமான யோக சாதனத்தின் நுணுக்கங்களை எல்லாம் வெட்ட வெளியாக நான் வெளிப்படுத்தி விட்டேனே என்று பல சித்தர்களுக்கு என் மீது கோபம் இருப்பதை நான் நன்கு அறிவேன். உங்கள் கோபம் நியாயமானதுதான். கலியுகத்திலே தவறான மனிதர்கள் பிறப்பார்கள். எனவே இந்த கலியுக மாந்தர்களுக்கு ஞான சாதன ரகசியங்களை சொல்லக்கூடாது என்று நீங்கள் சொல்லுவது உண்மைதான். அதை நான் ஒப்புக்கொள்ளுகிறேன். ஆனால் உண்மையும் நேர்மையும் கொண்டு வரக்கூடியவனுக்கு இந்த நூல் கிடைக்காமல் போய்விட்டால் அவன் என்ன பாடுபடுவான்? என்னுடைய சந்ததிகளிலே நல்லவர்கள் பிழைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நூலை நான் சொல்லியிருக்கிறேன். அது காரணமாகவே நூலிலே பலவிதமான ஜால வித்தைகளையும் ஆங்காங்கே சொல்லியிருக்கிறேன். நல்லவன் உண்மையான முத்தி மோட்சத்திற்கான பாதையிலே மாத்திரம் மனத்தை செலுத்துவான். நல்ல எண்ணம் இல்லாதவன் நான் சொல்லி இருக்கக்கூடிய ஜால வித்தைகளுக்குள்ளாக தன்னை தொலைத்து விடுவான். எனவே அவனை வடிகட்டுவதற்காக நான் செய்திருக்கக்கூடிய விடயங்களை பற்றியும் சித்தர் பெருமக்கள் கருதி பார்க்க வேண்டும். நான் தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறாக செய்திருந்தால் அனைத்து சித்தர்களும் எனக்கு மன்னிப்பு கொடுத்து என்னை சரியான வகையிலே ஆசீர்வதித்து நான் சமாதி செல்வதற்கு உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுதல் வைக்கிறார். பாரமாம் என் நூலில் துகள் உண்டானால் பாலகனே சிக்கறுத்து மனங்களித்து தூரான வார்த்தையது மிக கொள்ளாமல் துப்புரவாய் செந்தமிழை சீர்திருத்தி கூறான விதிபாடு முறைபாடோடு குணபாடு வழிபாடு தானமர்த்தி சீரான போகர் ஏழாயிரத்தை சிறப்புடனே உகந்து மனம் கொள்வீர்தாமே. தாமான சித்துமுனி ரிஷியார் முன்னே தகமையுடன் பாடி வைத்த சப்தகாண்டம் ஆமேதான் பச்சை பசுங்கிள்ளை முன்னே அப்பனே அருங்காக்கை சத்தம் போலும் வேமேதான் செந்தமிழால் சித்தர் முன்னே வேட்கையுடன் யான் செய்த சப்த காண்டம் தாமேதான் புல்லறிவால் உரைத்ததாலே தன்மையுடன் பெரியோர் புன்னகையுமாமே. நான் பாடியிருக்கக்கூடிய இந்த நூல்களை மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய சித்தர் பெருமக்கள் பார்த்து ஏதோ சிறுவன் பிதற்றி இருக்கிறான் என்று புன்னகை பூக்கக்கூடும். இருந்தாலும் கூட பசுங்கிளிகள் நல்ல குரலை எழுப்பி பாடும்போது காகங்கள் ஊடே வந்து கத்துவதைப் போல எண்ணற்ற மிகப்பெரிய ஞானிகள் சித்தர்களுடைய நூல்கள் இருக்கும்போது சின்னஞ்சிறியவனாகிய என்னுடைய இந்த நூல்களும் இங்கே வந்திருப்பதை பார்த்து அறிவிலே பெரிய சான்றோர்களாக இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக என்னுடைய நூலை பற்றி நகைக்கக்கூடும். இருந்தாலும் கூட எனக்கு தெரிந்தவற்றை சொல்லிச் செல்ல வேண்டும் என்கிற எண்ணத்தின் காரணமாக இந்த ஞான கருத்துக்களை இங்கே சொல்லி இருக்கிறேன். அருமை பெருமையாக இருக்கக்கூடிய சித்தர் பெருமக்கள் என்னுடைய இந்த சின்ன சின்ன தவறுகளை மன்னித்து சரியானவற்றை மாத்திரம் ஏற்றுக்கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்ளுகிறேன் என்று போகர் குறிப்பிடுகிறார். மிகப்பெரிய ஞானி போகமாமுனிவர், மிகப்பெரிய சித்தர். ஆயிரத்தெட்டு கோடி அண்டங்களையும் சுற்றி வந்துவிட்டார். அவருக்கு தெரியாது என்று இங்கே எதுவுமே இல்லை. அப்படி இருந்தும் கூட தனக்கு முன்பு வாழ்ந்திருந்த சித்தர்கள் மகான்களிடத்திலே சமாதிக்கு செல்வதற்கு முன்பதாக நைச்சியமாக தனக்கு தன்னுடைய தவறுகளுக்கு மன்னிப்பை கோருகிறார். இதுதான் ஒரு முழுமையான ஞானியின் மனநிலை. எப்படிப்பட்டவராக இருந்தாலும் எத்தனை உயர்ந்திருந்தாலும் தன்னை தாழ்த்தி கொள்பவர் மாத்திரமே மேன்மை பெறுவார். இந்த உண்மையை தெரியாதபடியாக கலியுகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் பலவிதமான தவறுகளை குற்றங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். சித்தர் பெருமக்களுடைய உண்மையான வாழ்க்கையை புரிந்து கொண்டு விட்டால் அகங்காரம் என்பது கடுகத்தனையும் நமக்கு இருக்காது என்பதை ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருக்கிறது. கொள்ளவே போகர் ஏழாயிரம் தான் கொற்றவனை நெடுங்காலம் தவம் இருந்து உள்ளபடி உடல் பொருட்கள் ஆவியெல்லாம் உத்தமனை இந்நூலுக்கு ஒப்பி வைத்தேன். கள்ளமில்லா சாத்திரமாம் சப்த காண்டம் கலியுகத்தார் தான் பிழைக்க பாடி வைத்தேன். உள்ளபடி சாபமது இந்த நூலுக்கில்லை. உத்தமனே காண்டம் அது ஏழுதானே. தானான காண்டம் அது ஏழுக்குள்ளே சதகோடி சூரியன் போல் மகத்துவங்கள். கோணான காலாங்கி கடாட்சத்தாலே கொற்றவனே பெருநூலாம் குறுநூலாக தேனான மனோன்மணியால் கிருபையாலும் தேஜொலியின் சின்மயத்தின் அருளினாலும் மானான போகர் ஏழாயிரம்தான் மார்க்கமுடன் பெருநூலும் முற்றதாமே. என் மகனே புலிப்பாணி, என்னுடைய வாழ்க்கையிலே நான் கண்ட கேட்ட அறிந்த ஆய்ந்த விடயங்களை எல்லாம் நூலாக தொகுத்து கொடுத்திருக்கிறேன். பலகாலம் தவம் இருந்து தவத்தின் மூலமாக நான் பெற்ற ஞானத்தையும் இந்த நூலிலே தொகுத்து கொடுத்திருக்கிறேன். மிகப்பெரிய என்னுடைய ஆய்வுகளை எல்லாம் இந்த ஏழாயிரம் என்கிற நூலிலே பொருத்தி கொடுத்திருக்கிறேன். இந்த நூலிலே சொல்லாத விடயங்கள் எதுவுமே இல்லை. அது மட்டுமல்லாது பல சித்தர்கள் என்னுடைய நூலை இப்படி பயன்படுத்தினால் உனக்கு சாபம் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள். நான் அப்படி எந்த சாபத்தையும் கொடுக்கவில்லை. என்னுடைய இந்த சத்த காண்டத்தை எல்லோரும் வாசித்து பார்க்கலாம். தகுதியுள்ளவர்களுக்கு இதன் நுணுக்கங்கள் புரியும், தகுதி இல்லாதவர்களுக்கு இதன் நுணுக்கங்கள் புரியாது. இதிலே சாபம் ஏதுமில்லை. நல்லவர்கள் நிச்சயம் புரிந்து கொள்வார்கள். இந்த ஏழு காண்டத்திற்குள்ளே கோடி சூரியனை போன்ற மகத்துவங்களை பொறித்து வைத்திருக்கிறேன். நான் சொல்லாத விடயங்கள் ஏதும் இல்லை என்கிறபடியாக எல்லாவற்றையும் சொல்லியிருக்கிறேன். இதையெல்லாம் தொகுத்து கொடுப்பதற்கு எனக்கு உதவியாக இருந்த என்னுடைய குருவாகிய காலாங்கிநாதரை வணங்குகிறேன். மன்னோன்மணி தாயை வணங்குகிறேன். தேஜொலியின் சின்மயத்தை தரக்கூடிய பராபரத்தை வணங்குகிறேன். அனைத்து சித்தர்களையும் வணங்குகிறேன் என்று சொல்லி போகர் தன்னுடைய நூலிலே ஏராளமான சித்தர்களுடைய பெயர்களை சொல்லி அவர்களை வணங்குவதாக சொல்லுகிறார். அவற்றையெல்லாம் வாசித்தால் இன்னமும் பத்து பாகங்களுக்கு அது நீண்டு கொண்டே இருக்கும். எல்லாமே வணக்கம் போக்குவதே. அனைத்து சித்தர்களையும் வணங்கி பராபரத்தை வணங்கி போகமாமுனிவர் சமாதிக்கு செல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, சித்தர் பெருமக்களுடைய நூல்களை நாம் வாசிப்பதன் காரணம் அவர்களுடைய அனுபவங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. எத்தனைதான் அனுபவங்களை நூல்கள் வாயிலாக நாம் வாசித்து பார்த்திருந்தாலும் ஒழுக்கம், நேர்மை, சத்தியம் தவறாமை, ஜீவகாருண்யம் ஆகியவற்றை மேற்கொண்டு நாம் செய்யக்கூடிய பயிற்சியினால் மட்டுமே இந்த நூல்களில் சொல்லியிருக்கக்கூடிய ஞானத்தின் நுணுக்கங்கள் நமக்கு புரியும் என்பதை கவனத்திலே கொள்ள வேண்டும்.
எச்சரிக்கையாக இருந்து குரு வார்த்தை மீறாமல் இருந்து நாமும் வெற்றி பெறுவோம் என்பதை சொல்லி போகர் ஏழாயிரத்தின் இந்த நூற்தொகுப்பிலே இதுவரையிலும் நாம் பார்த்து வந்திருந்த இருநூற்று எண்பத்தி இரண்டு பதிவுகளையும் கேட்டு வந்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இந்த நூலிலே நான் சொல்லியிருந்த பாடலுக்கான பொருள் விளக்கத்திலே சற்று முன்பின்னாக தவறான விளக்கங்களை சொல்லியிருந்தாலும் கூட பெரியவர்கள், அறிவிச்சிறந்த சான்றோர்கள் அடியனுடைய சின்னஞ்சிறிய தவறுகள் ஏற்பட்டிருந்தாலும் அவற்றையெல்லாம் மன்னித்து பொறுத்து ஏற்றுக்கொள்ளும்படியாக கேட்டு போகர் ஏழாயிரத்தை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.